வாழ்க்கையில் பலர் வெற்றியை விரும்புகிறார்கள். ஆனால் சிலரே அதற்கான அமைதியை வளர்க்கிறார்கள். ஏனெனில் வலிமை என்றால் பெரும்பாலோர் உடல் சக்தி என்று நினைக்கிறது. ஆனால் உண்மையான வலிமை மன அமைதியில்தான் இருக்கிறது. ஒரு வீரன் தனது போரில் தோல்வியடைந்தான். அவனுக்கு கோபம், வெடிப்பு, துக்கம் எல்லாம் கலந்து இருந்தது. அவன் மலைக்குள் வாழும் ஒரு ஆசானிடம் சென்றான். ஆசானே, நான் பலவீனமடைந்து விட்டேன். எப்படி நான் மீண்டும் வலிமையுடன் வாழலாம் என்று கேட்டான். ஆசான் சிரித்தார். அவர் ஒரு கோப்பை நீரை வீரனுக்கு கொடுத்தார். இதை கொண்டு வெளியே சென்று அதை நன்கு பார்த்தீரு என்றார். வீரன் நீரை பார்த்தான். அங்கு அவன் முகம் பிரதிபலித்தது. ஆசான் கேட்டார், இப்போது நீரை கலக்கு. நீர் அலை பாய்ந்தது. அவன் முகம் தெரியவில்லை. இப்போது அமைதியாக காத்திரு என்றார் ஆசான். நீர் அமைதியானது, பிரதிபலிப்பு தெளிவானது. அதுதான் வாழ்க்கை என்றார் ஆசான். மனம் கலங்கினால் உண்மை தெளிவாக தெரியாது. மனம் அமைதியானால் உன் வலிமை, உன் பாதை, உன் உண்மை அனைத்தும் தெளிவாக தெரியும். வீரன் தலையசைத்தான். அவன் புரிந்து கொண்டான், போர்க்களத்தில் வெற்றி பெறுவதற்கு முன் மனத்திற்குள் அமைதியை வெல்ல வேண்டும். அந்த நாளிலிருந்து அவன் ஒவ்வொரு காலை தியானம் செய்தான். அவன் தீர்மானங்கள் தெளிவானது. அவன் செயல் வலிமையானது. நம் வாழ்க்கையிலும் இதேதான். அமைதியான மனம் அது ஒரு பலவீனம் அல்ல, அது நம் உண்மையான வலிமை. நீ அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால் உலகம் எவ்வளவு சத்தமாக இருந்தாலும் நீ வெற்றியை பெறுவாய், நிச்சயம். மேலும் சிறு ஊக்கமளிக்கும் கதைகள் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் நுண்ணறிவுகளுக்கு Vetrivellam அந்த குழு சேரவும். இன்று தேவைப்படும் ஒருவரை ஊக்குவிக்க இதை லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும், பகிரவும். நன்றி.